ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. வாங்க பார்க்கலாம். சோமு தனிமை விரும்பி யார் கூடயுமே பேச மாட்டார். மற்ற மாணவர்கள் பாடங்களில் ஏதாவது சந்தேகம் கேட்டால் கூட சொல்லித்தர மாட்டார், சேர்ந்து விளையாட மாட்டார். அவரோட படிக்கிறவர் தான் ராமு. அவருக்கு ஏகப்பட்ட நண்பர்கள், எல்லாரு கூடயும் விளையாடுவார், கலகலப்பாக பேசுவார், எந்த உதவி கேட்டாலும் யாருக்குனாலும் உடனே செய்கிறவர். கூட படிக்கிற நண்பர்கள் எல்லாருமே ராமுவை கொண்டாடுறாங்க. இதை பார்க்கும் போதெல்லாம் சோமுவுக்கு ஒரே பொறாமை தான், மனசுக்குள்ளே புழுங்குறாரு. ஆனால் ராமு ஒரு நாள் கூட சோமுவை ஒதுக்கி வச்சதே கிடையாது. பார்க்கும் போதெல்லாமே அன்பாவே பழகுவார். சோமு பாடங்களை கவனிக்கிறதுல மன்னன். திரும்ப திரும்ப படித்து மனப்பாடம் செஞ்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் என்ன பயன், படிப்பில் ராமுவை முந்தவே முடியல. ஒரு நாள் சோமு ராமு கிட்ட போயிட்டு, உன்கிட்ட நான் ஒன்னே ஒன்று கேட்கணும், நீ தப்பாக எடுத்துக்க மாட்டே ராமு அப்படின்னு மெதுவாக கேட்குறாரு. கேளு, தயங்காத அப்படின்னு ராமு சொல்கிறாரு. இல்லை, வகுப்பில் நான் நல்லா தான் பாடத்தை கவனிக்கிறேன், வீட்லேயும் போய் பல முறை மனப்பாடம் செய்கிறேன், இருந்தாலுமே என்னை விட அதிக மதிப்பை நீ தான் வாங்குறிய, அது எப்படி அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், நீ ஏன் பாடத்தை மனப்பாடம் செய்கிற? நான் அப்படிலாம் செய்ய மாட்டேன், ரசித்து படிப்பேன். பாடத்தில் யாராவது சந்தேகம் கேட்டால் சலிக்காமல் திரும்ப திரும்ப சொல்லி கொடுத்துட்டே இருப்பேன். அதனால் நான் மனப்பாடம் செய்யணும்னு அவசியமே கிடையாது, எனக்கு அதிலே நல்லா மனசுக்குள்ளே பதிஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாரு. ராமு சொன்னதை கேட்டதுக்கப்புறம் சோமுவுக்கு தான் செஞ்ச தவறு புரிய வருது. ரொம்ப நன்றிப்பா, இனி யார் என்ன கேட்டாலும் நான் உடனே உதவி செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொன்னபடியே நடந்துக்கிட்டாரு சோமு. அவருக்கும் நிறைய நண்பர்கள் கூட்டம் இருந்தது. நல்ல மதிப்பெண்ணும் எடுக்க ஆரம்பிச்சாரு. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையிலிருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்? கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. அதனால நீங்களுமே உங்கள் நண்பர்களுக்கு முடிந்த உதவியை கண்டிப்பாக செய்யுங்க. எல்லாரு கூடயும் இனிமையாக பேச பழகுங்க. ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.